ஹீரோவோட டிராவல் டிக்கெட்டை கிழிச்சு போட்ட டைரக்டர், தம் வீட்டு வேலைக்காரங்களை பாட்டு பாட வச்ச மியூசிக் டைரக்டர். யார் இவங்க, அப்படி என்ன சம்பவம் பண்ணாங்க, யார் இதெல்லாம் சொன்னது, இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களில் எத்தனை பேருக்கு Bava Lakshmanan தெரியும்?
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்ன.
அவரே தான். இவருக்கும் மேலே சொன்ன சம்பவங்களுக்கும் என்ன சம்பந்தம் பார்ப்போம் வாங்க. ஹீரோவோட டிக்கெட்டை கிழிச்சு போடுற அளவுக்கு அது யாருடா அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் டைரக்டர்னு பார்த்தா அவர் நிஜமாகவே ஒரு அப்பாட்டக்கர் டைரக்டர் தான். Director KS ravikumar தான் அவர். அவர் டைரக்டர் விக்ரமனோட கோ டைரக்டராக ஒர்க் பண்ண படம் நான் பேச நினைப்பதெல்லாம். ஷூட்டிங் டே அப்போ ஒரு நாள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிச்சுட்டு டைரக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த சமயம் படத்தோட ஹீரோ ஆனந்த்ராஜ் வந்து பெங்களூர் கிளம்பணும்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. பெங்களூர் கன்ஃபார்மாக போயே ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பொய் சொல்கிறாரோன்ட்டு டிக்கெட்டை காட்ட சொல்லியிருக்காரு. டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு போட்டார். கூடவே இருந்த எல்லா கார் டிரைவரையும் கார் லாக் பண்ண சொல்லிட்டு அத்தனை பேரையும் அமைதியாக உட்கார சொல்லிட்டு படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. இது சம்பவம் நம்பர் 1. இப்படி ஒரு கோ டைரக்டர் எல்லா டைரக்டர்ஸும் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். அதான் KS ரவிக்குமாரால் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியோட படத்தையே 30 நாளில் முடிக்க முடிஞ்சிருக்கு. அடுத்து சம்பவம் நம்பர் 2. டைரக்டர் விக்ரமனும் AR ரஹ்மானும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்ச படம் Pudhiya Mannargal. அந்த படத்தில் பாட்டெல்லாம் இப்போ கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டைரக்டர் விக்ரமனுக்கு ஒரு பாட்டில் கோரஸ் வேணும்னு கேட்டிருக்காரு. அவருக்கு கோரஸ் எவ்வளோ பிடிக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
No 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 no, அந்த கோரஸ் இல்லை, இது. AR Rahman எப்பயும் மியூசிக்கலாக எல்லா பாட்டையும் ட்ரீட் பண்ணுவார். அப்படி அந்த பாட்டை மியூசிக் மட்டும் வச்சு போட்டிருந்த பாட்டில் கோரஸ் சேர்க்கலான்னு பார்த்தா கோரஸ் சிங்கர்ஸ் யாரும் அவைலபிளாக இல்லை. அது தெரிஞ்சதும் வீட்டில் இருந்த வேலை ஆட்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு பாட வச்சிருக்காரு. இந்த விஷயம் கேட்ட அப்புறம் அந்த பாட்டை ஒரு தடவை கேட்டால் இப்போவும் ஆச்சரியமாக இருக்குது. நீங்களும் கேட்டு பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில். அடுத்து மாஸ்டர் மகேந்திரன் செய்த சம்பவம். இவர் யாருன்னா மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதியோட சின்ன வயசு கேரக்டரில் நடித்த நடிகர்னு சொன்னால் தான் நம்ம 2K கிட்ஸ்க்கு தெரியும். ஆனால் 80s கிட்ஸ்க்கும் 90s கிட்ஸ்க்கும் அவரை வேறு மாதிரி தெரியும்.
எங்க போன பாக்கிறதுக்கு நான் பின்னாலேயே போனேன். அங்க ஒரு வீட்டு உள்ள வச்சுட்டு பூட்டிட்டாங்க. அங்க யாருமே இல்ல.
பாவம், இந்த அக்காவோட அளவு சத்தம் தான் கட்டிச்சு.
அவரே தான். அவரோட சின்ன வயசில் பயங்கர பிஸியான நடிகர். தளபதி விஜயோடவே மின்சார கண்ணால் நடிச்சிருப்பார். டைரக்டர் Vikraman ஓட சூரியவம்சம் படத்தில் சரத்குமாருக்கு பேரனா ஒரு குட்டி கியூட் கியூட் கேரக்டர் ஒன்று வரும். அதுக்கு முதல்ல நம்ம மாஸ்டர் மகேந்திரனை தான் புக் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் வந்த அந்த சுட்டி பையன் வாயை வச்சுட்டு கம்னு இல்லாமல் எத்தனை ஷாட் எடுப்பீங்க, எங்கே கேமரா வைப்பீங்கன்னு ஆர்வத்தில் கேட்க கடுப்பான டைரக்டர் அவரை படத்துலேருந்தே தூக்கிட்டார். அடுத்து சூப்பர் ஸ்டாரோட சம்பவம். மலையாளம் சூப்பர் ஸ்டார் Mamootty தமிழில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் நடித்த பெரிய ஹிட்டான படங்கள் தளபதி, மறுமலர்ச்சி, ஆனந்தம்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனந்தம் படத்துக்காக கதை சொல்ல கேரளா போனப்ப அவர் கொஞ்சம் ரிலாக்ஸாக சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு கதையை கேட்டிருக்காரு. உட்காந்த போஸை பார்த்துட்டு படத்தில் நடிக்க மாட்டாருன்னு நினச்சிட்டு டைரக்டர் லிங்குசாமி எல்லாரும் திரும்ப வந்திருக்காங்க. ஆனால் படத்தோட கதை ரொம்ப பிடிச்சி போய் ரொம்பவும் இன்வால்வ்டாக நடித்து கொடுத்துருக்காரு. இதில் முக்கியமான விஷயம், அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டு படத்துக்கு காசே வாங்காமல் ஃப்ரீயாக நடித்து கொடுத்துருக்காரு. இதுவும் ப்ரொடியூசருக்கு ஹெல்ப் பண்ணவோ இல்லை டைரக்டருக்கு ஹெல்ப் பண்ணவோ இல்லாமல் படத்தோட கதை பிடிச்சதால மட்டுமே இப்படி பண்ணியிருக்காரு. வேற லெவல் சூப்பர் ஸ்டார். இந்த மாதிரி இன்னும் நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்காரு Bava Lakshmanan. ரீசெண்டாக அவர் சாய் வித் சித்ரால ஒரு பெரிய பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் சொன்ன சில சம்பவங்கள் தான் மேலே சொன்னது. இதோட இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. வடிவேலு, மறைந்த மயில்சாமி, விஜய் டிவி பாலான்னு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் விட ஒரு ஹைலைட்டான விஷயம், இவரை சொந்த ஊர்லேருந்து நைனான ஒருத்தர் கூட்டி வந்து இருக்காரு. ஃப்ளைட்டில் கூட்டி வந்து ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சிருக்காரு. அப்போ பாரதி ராஜா வந்து ஒரு படத்துக்காக ஹீரோவை தேடிட்டு இருந்த சமயம் பாரதி ராஜாக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் பார்க்க ஐயர் வீட்டு பையன் மாதிரி இருக்காருன்ட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. பட் அவருக்கு பதிலாக அந்த படத்தில் நடித்தது நவரச நாயகன் கார்த்தி. அந்த படம் அலைகள் ஓய்வதில்லை. இன்கேஸ் இவர் அந்த படத்தில் நடிச்சிருந்தா, பெரிய ஹீரோ ஆகி இருந்தால் இவரோட லைஃப் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். இவரோட லைஃப் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கும் போது
படத்துலலாம் கேட்போம். படத்தில் அந்த இதுலலாம் கேட்கும்போது ஒரு மாதிரி அட போடா என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
களங்கம் இல்லாத காதல், பிழைகள் இல்லாத பாடல், இடையில் உண்டான ஊடல்.
நீங்களும் டைம் கிடைச்சா அவரோட பேட்டியை பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thanks நண்பர்களே. Thanks for வாட்சிங். Take care. Bye.